தலையணை உரைக்குள்ளே விளக்குமாற வச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க ஐடியாஸ் எல்லாம் உங்களோட நேரத்தையும் உங்களோட கஷ்டமான வேலையும் ஈஸியாக்கி கொடுக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் டிப்புக்கு நான் மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். இந்த பழத்தை ரொம்ப குயிக்காக கட் பண்ணி அதில் இருக்கிற அந்த முத்துக்களை எடுக்கிறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். முதல்ல இந்த பழத்தோட மேலே இருக்க அந்த குடுமி மாதிரி இருக்க பகுதியை வெட்டி எடுத்துக்கோங்க. உள்ளே பாருங்கள், அந்த ரெட் கலராக இருக்க பகுதி ஃபுல்லாக தெரியணும். அதுக்காக மறுபடியும் நான் கொஞ்சமாக இது போல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழத்துக்கு நடுவில் கேப்பில் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக கோடு கோடாக இருக்கும். அந்த இடத்துல கத்தி வச்சு இது போல் கீறல் போட்டு விட்டுக்கோங்க. எத்தனை கேப் இருக்குதோ அது மேலே எல்லாமே இது போல் கீறல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த பழத்தை நீங்கள் உரிச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உரிச்சிடலாங்க. நிறைய பேர் இந்த பழத்தை உரித்து சாப்பிட்றதுக்கு கஷ்டப்பட்டே இது சாப்பிட மாட்டாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை இந்த மாதிரி தனித்தனியாக பேத்து எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்க அந்த மாதுளம்பழ முத்துக்கள் எல்லாமே அழகாக தனியாக வந்துருங்க. அது மட்டும் இல்லை, உள்ளே அந்த வெள்ளை வெள்ளையாக லேயர் மாதிரி இருக்கும், அது எல்லாமே தனியாக உறிஞ்சி வர்றதுக்கு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மாதுளம் பழத்தோட நடு பகுதியில் ஒரு வெள்ளையாக லேயர் இருக்கும். அதை இது போல் வட்டமாக வெட்டி எடுத்துட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்கிற வெள்ளை லேயரும் தனியாக கலண்டு வந்துடும். இப்போ இந்த மாதுளம்பழ முத்துக்களை மட்டும் நீங்கள் தனியாக உதுத்து எடுத்துருங்க. இது ரொம்பவே ஈஸியான, அது மட்டும் இல்லை ரொம்ப குயிக்கான ஐடியா. இது செய்கிறதுக்கு எனக்கு 2லேருந்து 3 நிமிஷம் தாங்க ஆச்சு. கண்டிப்பாக இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த டிப்புக்கு தயிர் எடுத்திருக்கேன். சில பேர் பேச்சுலராக இருப்பாங்க, ஹாஸ்டலில் இருந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி பேக்கெட்டில் டப்பாவில் இருக்கிற தயிர் வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அப்படி நீங்கள் டப்பாவில் வாங்கி தயிர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்பவே அவசியமானது. எப்பயுமே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற இந்த தயிரை இது போல் க்ளோஸாக இருந்ததுன்னா இந்த தயிரில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒன்ஸ் இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். இதை நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜில் நிறைய கிருமிகள் அக்யூமுலேட் ஆகும். அது எல்லாமே இந்த தயிரில் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக தயிரோட வாசனை வீசும். அது மட்டும் இல்லை, இந்த தயிர் சீக்கிரமாக கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே தயிரில் இருக்க அந்த கவரை கிழிச்சி எடுத்துட்டிங்கன்னா இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது மூடி போட்டு கவர் பண்ணணும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி பருப்பு வாங்குகிற கவர்லாம் வச்சுருக்கீங்கன்னா அதை கட் பண்ணிவிட்டு இது போல் அந்த தயிர் டப்பா மேலே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டிங்கன்னா இது நல்லா சீல் ஆன மாதிரி இருக்கும். கடையிலேருந்து வாங்கும்போது எப்படி இது நல்லா கவராக இருந்ததோ அது போல் இருக்குங்க. கடையிலேருந்து தயிர் வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்கன்னா இது மாதிரி நீங்கள் சீல் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். இதில் எந்தவித கிருமி தொற்றும் இருக்காது. இந்த தயிரோட வாடையும் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வராது. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் பருப்பு சாம்பார்லாம் செய்கிறோன்னா இது போல் பருப்பை குக்கரில் வேக வைப்போம். குக்கரில் பருப்பு வேக வைக்கும்போது இந்த பருப்பு தண்ணியெல்லாம் சில நேரம் வெளியில் சிந்திரும். அப்படி அந்த தண்ணி சிந்தாமல் இருக்கிறதுக்கு இது உள்ள எண்ணெய் ஊற்ற வேண்டாம், ஸ்பூன் போட வேண்டாம், எதுவும் போட வேண்டாங்க. இந்த மாதிரி அந்த பருப்பு காய்கறி எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா தலை தலைன்னு அந்த தண்ணி ஒரு கொதி விடுங்கங்க. நல்லா இது போல் ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் வர விடுங்க. இப்போ விசில் வரும்போது பாருங்கள், இதுலேருந்து தண்ணி எதுவும் வெளியில் சிந்தாது. இதனால குக்கர் முடியும் அழுக்காகாது, பருப்பு தண்ணியும் நமக்கு வெளியில் சிந்தி வேஸ்ட் ஆகாது. அது மட்டும் இல்லை, அந்த தண்ணியெல்லாம் சிந்தி அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணணுங்கிற எந்தவித வேலையும் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்காது. இனி குக்கரில் பருப்பு வேக வைக்கிறீங்கன்னா இந்த ஐடியா ஃபாலோ பண்ணி பாருங்கள். இட்லி மாவுலாம் அரைச்சி வைக்கிறோன்னா நம்ம ஒரு 4-5 நாளைக்கு சேர்த்த மாதிரி அரைச்சி வைப்போம். முதல் நாள் அரைச்சி எடுத்த மாவில் இட்லி ஊற்றினா நல்லாயிருக்கும். அதுவே ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து இட்லி ஊற்றினோன்னா இட்லி கொஞ்சம் கல்லாக இருக்க மாதிரி இருக்கும். அதனாலே நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடுவோம். இனி அப்படி செய்ய தேவையில்லைங்க. நீங்கள் 2 நாள் 3 நாள் 4 நாள் ஆனாலும் இதில் இட்லி ஊற்றலாம். இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக வரும். அதுக்கு நம்ம இது போல் இட்லி மாவை கொஞ்ச நேரம் வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் எந்த அளவு உங்களுக்கு மாவு தேவையோ அந்த அளவு மாவை இது போல் ஒரு பவுலில் மாற்றி எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி இதில் இது போல் ஒரு 4-5 போல் வெண்டைக்காயை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்தாதான் அது உள்ளே இருக்க அந்த கொலகொலப்பு தன்மை நமக்கு கிடைக்கும். இது போல் அந்த வெண்டைக்காயை 2-3 பிளந்து எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. இதில் நீங்கள் எத்தனை வெண்டைக்காய்னாலும் சேர்க்கலாங்க. ஏன்னா வெண்டைக்காய் நல்ல ஒரு சத்து உள்ள காய்கறி. இந்த வெண்டைக்காய் நம்ம அதிகம் சாப்பிடும்போது மூளைக்கு நல்லது, ஞாபக சக்திக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால நீங்கள் இதில் எத்தனை நாளும் சேர்க்கலாம். இதில் நீங்கள் எத்தனை இட்லி ஊற்ற போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு மாவையும் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஒரு 4-5 போல் வெண்டைக்காய் சேர்த்துருக்கேன். இந்த இட்லி மாவையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை தட்டு போட்டு ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட்டில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் எப்பயும் போல் இட்லி ஊற்றி எடுத்துக்கலாம். இது போல் நம்ம செய்யும்போது இந்த வெண்டைக்காயில் இருக்க கொலகொலப்பு தன்மை அப்படியே இந்த மாவில் வருங்க. வெண்டைக்காயில் இருக்கிற அந்த சத்து எல்லாமே இந்த மாவில் இருக்கும். இது இந்த இட்லியை நல்லா சாஃப்ட் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இது நம்மளுக்கு உடம்புக்கும் நல்லது. இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த வெண்டைக்காயை அதில் இருக்க மாவெல்லாம் நல்லா தனியாக எடுத்துட்டு வெண்டைக்காயை மட்டும் வெளியில் எடுத்துருங்க. நான் கொஞ்சம் அவசரமாக செஞ்சதுனால நான் அப்படியே ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காயை இது போல் மறுபடியும் நம்ம குழம்புக்கோ பொரியலுக்கோ பயன்படுத்திக்கலாம். இந்த வெண்டைக்காயை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இனி இட்லி பஞ்சு போல் சாஃப்டாக நல்லா புசு புசுன்னு வரணும்னா கண்டிப்பாக இது போல் வெண்டைக்காயை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா நீங்கள் கடையில் வாங்கி செய்கிற இட்லி மாவுக்கும் பொருந்தும். கடையில் சில நேரம் நம்ம வாங்குகிற இட்லி மாவு கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட மாவுலையும் நீங்கள் இதே வெண்டைக்காயை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக அப்படியே புசு புசுன்னு வருங்க. இப்போ நீங்களே பாருங்கள் இந்த இட்லி எந்த அளவு நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இதை தெரிஞ்சுக்கட்டும்.
அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஈக்கு தொடப்பம் இல்லைனா சாதாரண பூந்தொடப்பம் வச்சுருப்போம். நீங்கள் எந்த மாதிரி தொடப்பம் வச்சுருந்தாலும் அதை இந்த ஐடியாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வாசல் பெருக்கிற தொடப்பம் கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் பால்கனியில் தண்ணி நிற்கும், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வச்சுருக்க தொடப்பம் தான். அடுத்து நான் எடுத்திருக்கிறது ஒரு பழைய தலையணை உரைங்க. ஒரு வேஸ்ட்டாக இருக்கிற தலையணை உரை இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா துணிப்பை இருந்தால் அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தலையணை உரையோட உள்பகுதியில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற தொடப்பத்தை இது போல் நுழைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த தொடப்பம் இந்த தலையணை உரையிலேருந்து கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு கயிறு யூஸ் பண்ணி இந்த தலையணை உரையையும் தொடப்பத்தையும் சேர்த்து நல்லா கட்டி விட்டுருங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னு பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயும் க்ளீனிங் வேலைங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அதுவும் நம்ம வேலைக்கு போய்கிட்டு நம்ம வீட்டு வேலையை செஞ்சுட்டு க்ளீன் பண்ணுறதுங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நமக்கு லீவ் நாட்களில் மட்டும்தான் இந்த மாதிரி க்ளீனிங் வேலைகளை செய்ய முடியும். அப்படிப்பட்ட நாட்களில் உங்களோட வேலையை ஈஸியாக்கிறதுக்கு இந்த ஐடியாவை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டு ஜன்னல் கம்பியிலலாம் நிறையா தூசி இருக்கும். இதெல்லாம் நம்ம அடிக்கடி ஏறி நின்று க்ளீன் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் இந்த மாதிரி தொடப்பத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் நின்ன மாதிரியே அழகாக அந்த ஜன்னல் கம்பி இடையில இருக்கிற தூசியெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம துணி வச்சு கையில் ஒரு ஒரு கம்பியாக தொடச்சோன்னா ரொம்ப டைம் ஆகும். இது போல் நீங்கள் தொடப்பம் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணி பாருங்கள், ஜன்னல் கம்பியில் தூசி இருக்காது. அது மட்டும் இல்லை, நம்ம வச்சுருக்கிற துணி வைக்கிற கப்போர்டுக்கு இடையில இல்லைன்னா ஷெல்ஃபுக்கு இடையிலலாம் தூசி இருந்ததுன்னா அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தொடப்பத்தை யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் ஒட்டடை கொம்பு மாதிரி கூட யூஸ் பண்ணலாம். செவுத்துல இருக்கிற தூசி அந்த மண்ணெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த தலையணை உரையை யூஸ் பண்ணலாம். இது போல் செய்யும்போது அழகாக நமக்கு க்ளீன் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம கை வச்சு தொடச்சோன்னா ரொம்ப நேரம் எடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு குச்சியில் மாட்டிட்டு செய்யும்போது கடகடன்னு வேலை முடியும். தலையணை உரைய தொடப்பத்தை இப்படி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க. உங்கள் வீடு ஃபுல்லாக தூசி இல்லாமல் இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அடுத்த டிப்புக்கு ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். சில நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் அதிகமான பொருட்கள் இருக்கும். அந்த மாதிரி டைமில் பூவெல்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது. அது போன்ற நேரத்தில் நீங்கள் தண்ணியில் போட்டு இது போல் பூவை ஸ்டோர் பண்ணி வைப்பீங்க. நிறைய பேர் வாசலில் அழகுக்காக திருஷ்டிக்காக கூட இந்த மாதிரி தண்ணியில் பூக்களை போட்டு வைப்போம். அந்த பூக்கள் தண்ணியில் இருக்கும்போது அந்த இலையெல்லாம் அந்த இதழ்கள் எல்லாம் தண்ணியில் சில நேரம் உதிர்ந்துரும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பூக்கள் இருக்கிற தண்ணிக்குள்ளே கொஞ்சமாக பேக்கிங் சோடாவை போட்டுருங்க. இது அந்த பூக்கள் ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகிறதுக்கும் பூவோட இதழ்கள் உதிராமல் இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.